இன்றைக்கி மண்டே மார்னிங். இன்றைக்கி ஒரு பிஸி டேன்னு தான் சொல்லணும். காலையிலே பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாம் செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி வைக்க வேண்டியதாயிடுச்சு. கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல், ரைஸு, ரசம், உப்பு பருப்பு தான் செஞ்சேன். ஸோ இன்றைக்கி என்ன ஒர்க் அப்படின்னா, எங்களோட ஃப்ரெண்டு வந்துட்டு அந்த அக்கா இந்தியா போய் செட்டில் ஆகலான்னு இருக்காங்க. அஹ் எதுக்காகனா பசங்களோட ஹையர் ஸ்டடீஸ்க்காக. இங்கே இதுதாங்க பிரச்சனை. கல்ஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு டென்த்துக்கு மேலே பசங்களுக்கு எஜுகேஷன் வைஸ் கொஞ்சம் இந்தியாவில் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே திங்க் பண்ணுறது தான். அதனால் அவங்களும் அதே சுச்சுவேஷனில் தான் ஊருக்கு போகிறாங்க. ஸோ திடீர்னு சொன்னதுனால எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அஹ் சரி சிஸ்டர், நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னா அவங்க சொன்னாங்க, இல்லை காலையில் டென் தேர்ட்டிக்கு கெட் டுகெதர் வச்சுருக்கேன், லேடிஸ் மட்டும் தான் இன்வைட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக வந்துருங்கன்னாங்க. அதனால தான் அவசர அவசரமாக சரி குக் பண்ணிட்டு கிளம்பலான்னு. இன்னும் அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கலை. நாளைக்கு கிஃப்ட் வாங்கும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை போஸ்ட் பண்ணுற video. அந்த அக்கா இந்த மாதிரி வர சொல்லியிருக்காங்கன்னு சொன்னதுமே என் ஹஸ்பண்ட் சொன்னது, சரி நீ குக் பண்ணி மட்டும் வச்சுட்டு கிளம்பு, பாப்பா நான் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வச்சு நான் தூங்க வச்சுக்கிறேன்ட்டாரு. நானும் ஹாப்பியாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அங்கே என்ன நடந்துச்சுங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள்.